சாவடி சாவடியா சாவடி.
செத்துரு.
ஏய் வாடிங்க, உயிரோடு இருக்காது. உனக்கு யார் உனக்கு இந்த புடவையா? யாரி புடவை? அடி மானகட்ட தேவடியா, உனக்கு யாரி புடவை?
டைசி
உனக்கு யாரி புடவை?
டைசி
ஏய் வாடிங்க வாடிங்க.
டைசி பாவாடை டைசி
ஏன் கையை எப்படி மூடுறீங்க?
டைசி
என் கையை தங்கடியா வாடிங்க.
ஏய்
சரி டேய், அவளுக்கு போட ஒரு கேடு, நீ ஒரு கேடு.
போடு போடு. யாரு புருஷன் தெரியல. குப்புசாமி அப்புசாமியா?
ஏய் பைத்தியம் நீ?
யார் பைத்தியக்காரன்? இரு, கணவன் பேர் தெரியாத 500 ரூபாய்க்கு
விடாத.
ஏய்
1000 ரூபாய்க்கு ஏடியா பணத்துக்கு ஆசைப்பட்டு காம வெறிக்கு ஆசைப்பட்டு கண்டவனோடு பெற்று படித்து திருட்டு புள்ள வாங்க பெற்ற ஏடியா
அட பாவி.
அந்த கம்பெனி போல புள்ளதான் டைசி
சரி ஏய் ஏய் ஏய்
யாரு இருறா? ஏய் ஏய்,
ஏய் சரி, அப்ப தெரிஞ்சு செத்து போடுதானா?
யார் யார் யாரு சாப்பிட சொல்றேன்?
செத்துருதானே.
பெத்த தேவடியா நீ தானடியா?
டைசி போடாத வாயில
வையா பாரு கூட அப்பனு காட்டு. வையா பாரு உங்க அப்பன் தான் காட்டு. அவனை புடிச்சி அவன் பருப்பு எடுக்கிறான், அவன் பருப்பு எடுக்கிறேன்.
ஏய்
எங்க ஆத்தாலும் புள்ள குத்துட்டு எங்கடா போனேன்னு?
பெற்ற தாயை இப்படி வதைக்காதே. வேண்டாம் வேண்டாம்.
யா யா யாரு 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 எங்க அப்பா யாரு? சொல்லு சொல்றேன் சொல்றேன்.
ஆண்டவா, நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே
ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே
நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே நான் பார்க்கின்ற காலமெல்லாம் இங்க சிமை நாடி போனதெல்லாம்
நான் மலராடிய சோலையிலே மலராடிடும் பாதையிலே நான் போகின்ற பாதையெல்லாம்
என்ன
பாவி,
1500க்கு என் வீட்டுல பட்டுட்டு பேர் திருட்டு புள்ள வாங்கிட்டாங்க. தேவையா? திருட்டு புள்ள, திருட்டு புள்ள வாங்கி எவனி எங்க அப்பா?
என் இதயத்தை
இறைவனை தேடுகின்றேன், அந்த இறைவனை காணவில்லை.
இறைவனை தேடுகிறேன், அந்த இறைவனை காணவில்லை.
நான் இறைவனை தேடுகின்றேன், அந்த இறைவனை காணவில்லை. நான் இறைவனை இல்லை என்றால் நான் யாரிடம்?
மலராடிடும் சோலையிலே, மலராடிடும் பாதையிலே, நான் போகின்ற பாதையெல்லாம் ஒரு பூமுக படர்ந்ததையா. மலராடிடும் சோலையிலே.
சோதரி தேவடியா சோதரி
அம்மா, பெற்றெடுத்த தாய் தகப்பன் இருப்பார்கள் ஆண்டவரே.
சோதரி யாவகிட்ட போய் 10 புள்ள வாங்கிட்டு வந்துட்டா திருட்டு புள்ள தேவடியா.
இந்த பெற்றெடுத்த தாய்களுக்கு இந்த மாதிரி பிள்ளைகள் பிறக்க கூடாதம்மா. இந்த மாதிரி பிள்ளைகள் பிறக்க கூடாது. இந்த பாவி
ஏய் பாவியா,
ஈ எறும்பு கடிக்காமல் எப்படி வளர்த்திருப்பேன்?
என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? எங்க அப்பா யாருமே சொல்ல வந்தாடா 1500 ரூபாய் அவன்கிட்ட போய் முந்தாடி போட்டுன்னு வந்தா. ஆசைக்கு பத்தாலா வெறுப்புக்கு பத்தாலா? கண்டவனுக்கு பெத்தா இந்த கேவடியா
அடே அப்பா, ராஜா, என் செல்வமே, எனக்கு தெரியாதா எப்போ சொல்ல வேண்டும்?
எல்லாம் பேசுறது பாரு. செத்துட்டா இந்த தேவடியா எங்க அப்பா பேர் சொன்ன நாய் அடிக்கிறேன். சொல்லு. தம்பி வாடங்க.
எனக்கு தெரியாதா உனக்கு எப்போ சொல்ல வேண்டும் என்று?
தம்பி வாடங்க. பாபா இந்த தேவடியா சொல்ல மாட்டான். வாடா.
உனக்கு அறிவு இருக்குதா?
யா எனக்கு புத்தி தான் இல்ல, மூளை இல்ல.
புத்தி இருக்குதா? மூளை இருக்குதா? அது யாரு?
யாரு
நம்ம பெத்தெடுத்த தாய்.
தாய் இல்ல. கண்டவனுக்கு முந்தாணி போட்ட தேவடியாடாவா?
கவனிலே ஏதோ மூத்தவனாச்சே, பொறுமையா கேட்ப அப்படின்னு அன்பா கேட்பேன்னு உன்னை விட்டு விட்டு பண்ண.
சரியா?
தாயை சாட்டி கொண்டு வேட்டையாடுறிய.
சரி போகட்டா.
மாதா வயிறு இருந்தால் வாழா ஒரு காலம்.
வாயா ஒரு காலம். ஆமா, தாய் திருட்டு புள்ள வாங்கி பெத்துக்குவா, அப்பன் பேர சொல்ல மாட்டா.
இது தெரியாதா உங்களுக்கு? அப்படியா கேட்பாங்க? பாசமா கேட்ட சொல்றாங்க.
பாசமா நீ செல்ல போல தானே, நீ பாசமா கேளு, சொன்னா பாரு.
அடிக்கலாமா? நான் செல்ல பிள்ளை, நான் கேட்கிறேன். எப்ப பார்த்தாலும் உனக்கு முன்கோபம்.
முன்கோவம் தான் சொல்லலாம், கூப்பிடு, அப்புறம் பாத்துக்கலாம்.
அதை தாயிடமா காட்டுவாங்க. நான் பாத்துக்கிறேன், நான் பாசமா கேட்கிறேன். போ.